annapoorna hotel owner பின்னணியில் இருப்பது அறிவாலயமா? பின்னப்பட்ட சதிவலையின் பின்னணி என்ன? நாடு முழுவதும் ஒரே மாதிரியான வரியை பின்பற்ற வேண்டும். அனைத்து பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கும் ஒரே மாதிரியான கட்டமைப்பை ஏற்படுத்தி வரி செலுத்தும் முறையில் ஒரு நேர்மையையும் எளிமையான முறையையும் கடைபிடிக்க மத்திய பாஜக அரசால் GST எனப்படுகிற கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் அறிமுகப்படுத்தப்பட்டது. தற்பொழுது இந்த நடைமுறையானது அனைவராலும் எளிதாக பின்பற்ற முடிகிறது. இருப்பினும் இன்னும் சில வியாபாரிகள் மற்றும் உரிமையாளர்கள் தரப்பில் இந்த வழிமுறை ஏற்றதாக இல்லை. இந்த பொருளுக்கு அதிகமான வரியை விதிக்கிறீர்கள், இதுக்கு ஏன் குறைவான வரி என்று தங்கள் புலம்பலை முன்வைத்த வண்ணமே உள்ளனர். அந்த வகையில் சமீபத்தில் கோவை வந்த மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman தொழில்துறையினரை சந்தித்து உரையாடினார். அப்பொழுது கோவையின் பிரபல ஹோட்டலை நடத்தி வருகிற annapoorna hotel நிர்வாக இயக்குநரான சீனிவாசன் GST வரியில் உள்ள தன்னுடைய பிரச்சனையை முன்வைத்திருக்கிறார். அதுவும் மிகவும் ஜோவியலாக கிண்டலாகவே முன்வைத்திருக்கிறார். அதாவது இனிப்பிற்கும் காரத்திற்கும் வேறு வேறு GST உள்ளது. பண்ணுக்கு வரி இல்லை என்றால் அந்த பன்னில் தடவுகிற கிரீமுக்கு வரி இருக்கிறது. இதனால் எங்கள் கம்ப்யூட்டரே பில் அடிப்பதற்குள் திணறி விடுகிறது. கடைக்கு வரும் கஸ்டமர்களும் இதே கேள்வியை கேட்டு எங்களை குழப்புகிறார்கள். அதனால் காஃபி, இனிப்பு மற்றும் காரம் என அனைத்திற்கும் ஒரே மாதிரியான வரியை விதியுங்கள். வரியை அதிகரித்தால் கூட பரவாயில்லை, ஒரே மாதிரியாக விதியுங்கள், இந்தியா முழுவதும் கூட செய்துவிடுங்கள் என்று கூறியிருந்தார். இவரின் இந்த கிண்டலான பேச்சு சமூக வலைதளம் முழுவதும் மிக வைரலாக பரவ ஆரம்பித்தது. இருப்பினும் இவரின் கடைக்காக ஒட்டுமொத்த நாட்டில் உள்ள இனிப்பு, காரம் மற்றும் காஃபி போன்றவற்றின் GST வரியை உயர்த்தணுமா என்று கேள்வியும் சமூக வலைதளங்களில் எழுந்தது. அந்த வரிசையில் பாஜக நிர்வாகி செல்வகுமார் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் GST வருவாயில் 72% மாநில அரசுக்கு போகிறது. நன்கு படித்த தொழிலதிபரும் திமுக ஆதரவாளருமான கோவை annapoorna திரு சீனிவாசன் அவர்களுக்கு இதே கேள்வியை இதே கிண்டல் தொனியில் மாநில முதல்வரிடம் கேட்க திராணி இருக்கிறதா? திமுகவை சீண்டினால் பார்க்கிங் வசதியே இல்லாமல் கோவை மாநகர் முழுவதும் hotel நடத்த முடியாது என்கின்ற பயம் இருக்கிறது. அதனால் அங்கு பேசவே மாட்டார். காஃபி விலை அதிகமாக இருக்கிறது என்று கஸ்டமர்கள் சொல்கிறார்களே என்று கேட்டால் பணம் இருக்கிறவன் அன்னபூர்ணாவில் குடித்தால் போதும் என்று அப்பாவியாக பதில் சொன்னவர்தான் இந்த சீனிவாசன். கோவை அன்னபூர்ணாவை பொறுத்தவரை தற்போது 3 in 1 செயல்படுகிறது. உணவகம், ஸ்வீட்டு கடை மற்றும் பேக்கரி என. இதனால் மூன்று விதமான வரி விகிதத்தில் பில் போட வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இருக்கிறது. annapoorna என்ற ஒரு கடைக்காக அனைத்து பொருட்களுக்கும் ஒரே வரி விதிக்க முடியாது. மேலும் ரூம் வாடகை 7,500 ரூபாய் வாங்கும் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு உள்ளே உணவகம் நடத்தினால் 18% வரி வருவதை எப்படி குறைக்க முடியும்? இதே வரி விகிதம் தானே GST வருவதற்கு முன்பிருந்தும் இருக்கிறது. ஏர்போர்ட்ல ஒரு காஃபியை 120 ரூபாய்க்கு விற்கும் நீங்கள் கடை நடத்த முடியவில்லை என புலம்புவது வேடிக்கையானது என்று பதிவிட்டு ஏர்போர்ட்டில் உள்ள annapoorna ஹோட்டலில் ஒரு காஃபி மற்றும் ஒரு இட்லி வடை வாங்கிய பில்லையும் பகிர்ந்திருக்கிறார். இதனால் annapoorna ஹோட்டல் ஓனர் திமுகவால் மிரட்டப்பட்டாரா, அங்கு பேச முடியாமல் தான் இங்காவது நம்முடைய வேதனைகளை தெரிவிக்கலாம் என்று இப்படி பேசியிருக்கிறாரா என்று விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் நேற்று annapoorna hotel உரிமையாளர் நிதியமைச்சர் nirmalasitharaman மற்றும் vanathisrinivasan அவர்களையும் சந்தித்து மன்னிப்பு கோரியிருப்பது வேறு விமர்சனங்களை கிளப்பியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.